இன்றைக்கி Bigg Bossல live streamingல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss இறுதியாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, excontestant எல்லாம் உள்ள 2 டேஸ் பிஃபோர் வந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கிளம்பலாம், உங்களுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, ஒரே ஃபேர்வெல் ஆகிடுச்சு, கட்டி பிடிச்சிக்கிட்டு அழறது என்ன, என்னவோ காலேஜ் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போன மாதிரி ரொம்ப அழறாங்க. அது ஒன்றும் அந்தளவுக்கு நமக்கு நேச்சுரலாக தெரியல, கண்டிப்பாகவே ஒரு ஆர்டிஃபிஷியலாக தான் இருந்தது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 டேஸ் பிஃபோர் வந்தாங்க, அப்படி வெளியில் போய் எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு தான் வந்தாங்க. வந்துட்டு இந்த இருக்கிற இந்த 2 நாள், அந்த 2 நாள் கூட உள்ளே இருக்கிற அந்த 5 பேர்கிட்ட ஒரு சகஜமாக பேச முடியாத ஒரே ஒருத்தர்கிட்ட பயாஸ்டாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, அப்போ வந்து நீங்கள் வந்து பண்ணுறது நடிப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். இதில் வேறு எல்லோரும் வந்து அழுது புரண்டுட்டு கிளம்புறாங்க வெளியில். இவங்களை வந்து உள்ளே விட்டதே தப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு செலக்டிவாக சில பேரை உள்ளே அனுப்பலாம். நேற்று வெளியில் போனவனை கூட கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு பார்க்கறதுக்கு நமக்கு பிடிக்கவே இல்லை. mani கூட ஒரு தடவை கவுண்ட்ரு போட்டிருப்பான், என்ன Bigg Boss என்ன தலை உள்ளே போகிறான் வெளில வரான் உள்ளே போகிறான் வெளில வரான் இப்படியே இருக்கிறானே எரிச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அது கரெக்டு தான், மக்களும் அந்த தான் சொல்லிகிட்ருக்குறோம். சும்மா நேற்று போனவனையும் கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் சொம்பு தூக்கிறதுக்கு அதிகமான ஆள் வேணும் அப்படின்னு Bigg Boss பார்த்தார் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் வெளியில் அழுது புரண்டுட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ 5 பேர் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி 2 பேர் கம்பல்சரியாக வந்து எலிமினேஷன் பண்ணி ஆகணும், எவிக்ட் ஆகணும் அவங்க. அது வந்து ஒஸ்ட்டாக இருக்கிற, சாரி லீஸ்ட்டாக இருக்கிற Maya வும் Vishnu வும் தான் போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த சேனல் என்ன வேணாச்சும் தில்லாலங்கடி வேலை பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இந்த சீசன்லேயே நம்ம பார்த்துருக்கோம். இல்லை Bigg Boss வேறு பெருமையாக சொல்கிறாரு, இந்த சீசன் மாதிரி யாருமே நம்ம பார்த்துருக்க முடியாது, அவ்வளோ நல்லது பண்ணீங்க, அவ்வளோ நல்லா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, 24 மணி நேரமும் கேமராக்கிட்டே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா இவரும் ஒரு டாக்ஸிக்கான ஆள் தான் போல இருக்குது. ஏன்னா டாக்ஸிக் பர்சன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது சிரிப்பு தான் வருது. அப்போ ஃபஸ்ட்டு சீசன் தேர்ட் சீசன்லாம் அப்போ அதெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கிறது? உண்மையிலே சீசன்னா இந்த ரெண்டும் தான் நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போச்சு. போன தடவை ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சு. அதை விடவும் கீழ்த்தரமாக போனது எதுனா இந்த Bigg Boss சீசன் 7 தான். இது மாதிரி ஒரு சீசன் இனிமே எடுக்கக்கூடாது, வரக்கூடாது. இந்த மாதிரி கண்டஸ்டண்ட்டை வாழ்க்கையில் நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் கூட நம்ம வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அவ்வளோ டாக்ஸிக்கான பர்சனாலிட்டிஸ் எல்லாம் உள்ளே இருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு grand finale, நாளைக்கு தெரிஞ்சிடும் நமக்கு யார் வின்னர். இப்போவே ஆல்ரெடி வின்னர் யாருன்னு நமக்கு தெரியும். ரன்னர் தான் யாரை கொண்டுட்டு வராங்க அப்படின்றதுல தான் நமக்கு வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா அந்த Maya வை ரன்னர் அப்பா கொண்டு வந்தாங்கன்னா mani அவ்வளோ ஓட்டு வாங்கி வச்சுருக்கான், Maya கீழே இருக்குது. இதை கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் விஜய் டிவி வந்து அது தன்னுடைய ரெஸ்பெக்டையே ஏற்கனவே இழந்துருச்சு, சுத்தமாகவே இழந்துரும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல நம்ம தெரிவிக்கணும்.
Bigg Boss நேற்று வந்து எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாளவிகாவை கூப்பிட்டு பாட்டு கச்சேரிலாம் வச்சுருந்தார். உள்ளார நல்லா இருந்தது. அதில் வந்து Archana வந்து பின்னி எடுத்தாங்க அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுது. ஹூஸ் the hero பாட்டு வந்து நிச்சயமாகவே Archana வுடைய வாய்ஸில் ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன் Bigg Boss கூட ஒரு பாட்டு பாடினார் கடைசியாக. என்ன பாட்டுன்னா, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ அந்த பாட்டை பாடினார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட கொடுமை இந்த ஜோவிகா தற்கூரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து Maya வை பாட்டு பாட சொல்லி என்கரேஜ் பண்ணது தான் கொடுமையிலையும் கொடுமை அப்படின்னு சொல்லணும். சரி, எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கி மிட்வீக்கில் யார் யார் வெளில போகிறாங்க? 2 பேர் கண்டிப்பாக வெளில போய் ஆகணும். ஃபினாலே மேடைக்கு 2 பேர் தான் போவாங்க. மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே ஒருத்தரை எலிமினேட் பண்ணுவாங்க 3 பேரில் அப்படின்றது. அது Dinesh ஆக இருக்க வாய்ப்பு இருக்குது. மேடையில் mani யும் Archana வும் நிற்க தான் அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. பட்டு அதெல்லாம் விட்டுட்டு mani யை எலிமினேஷன் பண்ணிவிட்டு இவளை Maya வை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சான்னா அது வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்ப்பையும் சம்பாதிக்க வேண்டியது வரும் அப்படின்றத இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு.